அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஜோதிட விதிகள் பல நூல்களிலிருந்து நடைமுறையில் பொருந்தக்கூடியதை தேர்ந்தெடுத்து அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்திலும் சரி, உங்களுடைய ஜாதகத்திலும் சரி, மிக எளிதில் அந்த அமைப்பை வைத்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். திரு சிற்றம்பலம் சிவபெருமான் அருளின் இந்த படைப்பை உங்களுக்கு நான் தரேன். இது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பயன்பெறும். அந்த அடிப்படையிலேயே இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் மற்றும் குணங்களை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இது மிகவும் பழமையான பதினஞ்சு வகை ஜோதிட நூலிலிருந்து ஆண் பெண் ஜாதகங்களில் அறிய வேண்டிய தோஷங்கள் மற்றும் குணநலங்கள் வகைப்படுத்தி உங்களின் முன் வைத்துள்ளேன். எந்த ஒரு ஜோதிட விதிக்கும் துணையாக சில விதிகளும் இருக்கும், விதி விலக்கங்களும் இருக்கும். உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லாதிருப்பின் தரித்திரம் என்று வறுமை நிலை ஏற்படும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் லக்கணப்படி சுபர் எனப்படும் கிரகத்தின் பார்வையில் சந்திர இருப்பின் ஜா ஜாதகர் செல்வந்தராகி விடுவார். கருத்தில் கொள்ளுங்க. ஏழ்மை நிலை ஏற்பட்டாலும் மீண்டும் அவர் செல்வந்தராக ஜொலிப்பார். அடுத்ததாக ஜாதகத்தில் யோகதரும் கிரக அமைப்பு இருப்பினும் ஜாதகர் யோகமின்றி போராடுவார். காரணம், யோக தடை செய்யும் கிரக அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும். எதற்காக இவ்விளக்கத்தை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன்னா, ஜோதிடரோ அவசரப்பட்டு ஒரு ஜாதகரை விமர்சித்து விடக்கூடாது. பல நூல்களை படித்து அதன் பலனை பல பேர் ஜாதகத்தில், அதாவது எப்படின்னா, பல பேர் ஜாதகத்தை பார்த்து அந்த உடைய நூலில் கருத்துக்கள் பொருந்துதா என்பதை பார்த்துட்டு தான் இப்போ நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஒன்றாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, லக்கணம் எதுவானாலும் சூரியன் ரிஷமும் துலாத்தில் இருக்க திருமணம், அதாவது லக்கணம் வந்து எதுவாக இருந்தாலும் சூரியன் வந்து ரிஷமும் துலாத்தில் இருக்க திருமணம் தாமதமாகி சுமார் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முப்பது வயதில் தான் நடக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சந்திரன் வளர்பிறையில் லக்கணத்துக்கு ஏழில் நிற்க காதல் திருமணம் அல்லது காந்தர்வ மணம் நடைபெறும். இவர்கள் மனைவிக்கு எப்போதும் ஒரு வியாதி இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் மனைவிக்கு ஆயுள் பங்கம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு ஏழில் சந்திரன் செவ்வாய் நிற்க அந்த பெண், அதாவது ஒரு பெண் ஜாதக அமைப்பு, அந்த பெண் கிழவனை மணக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு பன்னெண்டில் லான் போட்டிருக்க லக்கணம், அந்த லக்கணத்திலிருந்து பன்னெண்டில் செவ்வாய் சனி நிற்க அல்லது இருவரும் அவ்வீட்டை பார்க்க அந்த ஜாதகருக்கு தாம்பத்திய உறவிலேயே வெறுப்பு ஏற்பட்டுவிடும், கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கு கேந்திரத்தில் சுக்கிரன் நிற்க ஜாதகருக்கு மனைவி மூலம் பெரும் பாக்கியம் ஏற்படும். கேந்திரனா ஒன்று நாலு ஏழு பத்து, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அந்த ஜாதகர் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சூரியன் செவ்வாய் கூடி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் நிற்க அந் இது ஒரு பெண்ணுடைய அமைப்பு. அப்பெண் இள வயதில் விதவையாவாள். இவ்விதியை அதாவது எப்படின்னா, லான் போட்டிருக்க லக்கணம் அங்கிருந்து எட்டு ஒன்பதாம் பாவங்கள் மற்றும் சூரியன் செவ்வாய் இடையே உள்ள பாகை அளவு நெருக்கத்தை பொறுத்து இந்த விதி பயன்படும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, லக்கணத்துக்கு ஏழில் குரு இருப்பின் திருமணம் தாமதமாகும். அதே போல் எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, குரு சுக்கிரன் இருவரும் சேர்ந்திருக்க கால தாமதமாக திருமணம் நடக்கும். மேலும் மன வாழ்க்கை எப்போதும் பிரச்சனை உடையதாகவே இருக்கும். மனைவிக்கு அடங்கி வாழ வேண்டிய சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். ஒன்பதாவது பாட்டு பார்த்தீங்கன்னா, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும், அதாவது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் ஏழாம் இட அதிபதியும் சேர்ந்து லக்னத்துக்கு ஆறில் நிற்க அவருடைய மனைவி ரகசியமாய் தப்பு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. பத்தாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஆணின் ஜாதகத்தில் ஒன்று ஏழு அஞ்சு எட்டு ஒம்போதில் சுக்கிரன் சந்திரன் கூடி நிற்க ஜாதகரின் மனைவி மூலம் பணம் அதிகமாக வரும். அதே போல் ஜாதகர் சரியாக வேலைக்கு செல்ல மாட்டார், கருத்தில் கொள்ளுங்க. பதினோராம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சூரியன் சுக்கிரன் சேர்ந்து ரெண்டு எட்டு ஏழில் நிற்க அதே ஜாதகத்தில் கலந்திர ஸ்தானமாதி பலவீனமாக நிற்க இருதாரம் ஏற்பட்டு, அதே போல் ஏழாம் இடத்துடன் பலமாக இருந்தால் திருமணம் தடைப்பட்டு இருபத்தி ஏழு முதல் முப்பது வயதுக்குள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பன்னெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லக்கணம் அல்லது ராசியில் பாவ கிரகங்கள் நிற்க, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி அமையும். கருத்தில் கொள்ளுங்க. லக்கணம் அல்லது ராசியில் பாவ கிரகங்கள் நிற்க ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி அமையும். பாவ கிரகங்கள்னா ராகு, கேது, தேய்பிறை சந்திரன், செவ்வாய், சூரியன் இவங்களாம் வந்து பாவ கிரகங்கள். கருத்தில் கொள்ளுங்க. ஏழாம் வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் நிற்க மனைவியர் இருதார யோகம் ஏற்படும். அது ஆணுக்கு ஏழாம் வீட்டில் லான் போட்டிருக்க லக்குணம், அங்கிருந்து ஏழாம் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நின்றால் மனைவியர் இரண்டு பேர் அமைவாங்க. அதான் இருதார யோகம். பதினஞ்சு பதினஞ்சாம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி கூடி நிற்க அல்லது சுக்கிரனை சனி பார்க்க பெண்கள் மூலம் அந்த ஜாதகருக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலும் ஒற்றுமை குறைவாக இருக்கும். அதே போல் அந்த ஜாதகருக்கு நோய் உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. பதினாறாம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் லக்கினத்தில் நிற்க மனைவியிடம் அல்லது கணவனிடம் அன்பு அதிக உடையவராக ஆவார். நல்ல மதிப்பும், அதாவது நல்ல மதிநுட்பம் அந்த மனைவி கிட்ட இருக்கும். பதினேழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்க மனைவி வீண் சண்டை சச்சரவு செய்யக்கூடியவராக அமைவாங்க அந்த ஜாதகருக்கு. பதினெட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேசம் விருச்சிக லக்னத்துக்கு மனைவி ஏதாவது பிரச்சனை தந்து கொண்டே இருப்பாங்க அந்த ஜாதகர் அமைப்புடையவர்களுக்கு. கருத்தில் கொள்ளுங்க. மேச விருச்சிகம் லக்னமாக பிறந்த ஜாதகர்களுக்கு. பத்தொன்பதாவது பாயிண்ட், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் நிற்க அல்லது ஐந்துக்கு சுக்கிரன் பார்வை ஏற்பட ஜாதகருக்கு பெண் குழந்தைகளே அதிகம் பிறக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு ஆண் குழந்தை என்பது மிகவும் கஷ்டம். இருபதாம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டில் ராகு நிற்க அந்த ஜாதகருக்கு இருதார யோகம் உண்டாகும். இருபத்தொன்னாவது பாயிண்ட், ஏழில் கேது நிற்க இருபத்தேழு வயதுக்கு மேல் தான் திருமணம் நடைபெறும். அதை லான் பொருட்கள் லக்குணம், அங்கிருந்து ஏழாம் இடம், அந்த இடத்தில் கேது நின்றால் அந்த ஜாதகருக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தேழு வயதுக்கு மேல் தான் திருமணமே நடைபெறும். இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு புதன் இருந்து பதினொன்றில் குரு நிற்க பிறந்த பெண் அரசியாக வாழ்வாள். அதே போல் கணவனும் அரசனை போல் வாழ்வாள். இக்காலத்தில் அரசு பதவிகள் இல்லாததால் உயர்ந்த நிலையிலும் செல்வ சீமானாக வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இருபத்தி மூணாவது பாயிண்ட், லக்கணத்தில் சுக்கிரன், மூணில் புதன், நாலில் குரு உள்ள பெண்ணின் கணவர் அரசராவார். இருபத்தி நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பூரண சந்திரன், அதாவது முழு சந்திரன் நாலில் உச்சமாக குருவின் பார்வையும் பெற அந்த பெண் மகா பாக்கியவதியாக வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த பெண்ணை மணப்பவரும் மகா பாக்கியவாதி, கருத்தில் கொள்ளுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மிதுன லக்கணத்துக்கு சந்திரனும் பதினொன்னில் சூரியனும் பத்தில் புதனும் உள்ள பெண்ணின் கணவர் ராஜயோக அடையாளம் உள்ளவராக இருப்பார். அவரை அனைவருக்கும் தெரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கன்னியில் புதன் நிற்க, அதாவது கன்னியில் புதன் நின்று லக்கணமாக குரு பதினொன்னில் சுக்கிரன் ரெண்டில் பத்தில் சந்திரன் இருக்க அவள், அதாவது அந்த பெண்ணின் கணவர் சக்கரவர்த்தியாக வாழக்கூடிய அமைப்பு பெறுவார். அதே போல் இருபத்தி ஏழாவது பாயிண்ட், இஸ்திர லக்கணத்தில் குரு நிற்க செவ்வாய் மூணில் அல்லது ஆறில் நிற்க சனி பதினொன்றில் நிற்க அவர் கணவர் சகல சுகமும் நிறைந்த பாக்கியவனாக அந்த பெண்மணிக்கு வந்து அமைவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அஷ்டபரணில் சுக்கிரன் நின்று அவர் நின்ற இடத்துக்கு ஏழில் சூரியன் பரவல் விழுந்தால் இவருக்கு தந்த வழியில் அந்த ஜாதகருக்கு திருமண பாக்கியம் அமையும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ராகு ஏழில் நிற்க ஜாதகர் மனைவி நோயுடையவராக இருப்பாங்க. இதனால் தனது சம்பாதிக்கும் பணத்தை அவங்களுக்காக தாரவாக்க நேரிடும் அல்லது வசிய வைக்கும் மனைவியாக அந்த ஜாதகருக்கு அமைவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. முப்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கேதில் கேது ரெண்டில் நிற்க மனைவி அமைப்பில் ஏதாவது குறை அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் கேது ஏழில் நிற்க பிரிவையும் காலதாமதமான திருமணத்தையும் ஏற்படுத்தும். முப்பத்தோராவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கேது ஏழில் நிற்க திருமணம் இருபத்தி ஏழு வயதுக்கு மேல்தான் நடக்கும். அத்திருமணமும் மூணு அல்லது ஏழு ஆண்டுகளில் விவாகரத்தாகி மனைவி பிரிந்து சில காலம் பிரம்மச்சரியாக காலம் கழித்து இறுதியில் தம்மிடம் உள்ள பணிப்பெண்ணை அல்லது அந்தஸ்து குறைவான இல்லை அல்லது குலத்துக்கு மாறான பெண்ணை அந்த ஜாதகர் மணக்க நேரிடும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டில் கேது நிற்க தூரத்து உறவில் மனைவி அமையும். அந்நிய மதத்திலே தன்னை விட மூத்த மனைவி அமையறதுக்கோ வாய்ப்பு ஏற்படும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சனி கிரகம் குரு சந்திரன் இவர்களுடன் கூடினாலும் பார்வை பெற்றாலும் கடல் கடந்து அயல்நாடு செல்லும் பாக்கியம் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கடகம் மகரம் லக்கணமாக அல்லது ராசியாகி சனியும் சந்திரனும் பலமுடையவராக இருந்தால் எப்படியும் அயல்நாடு செல்லும் பாக்கியம் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் புதன் சனி சேர்க்கை இருந்தாலும் அல்லது சமபந்தி பார்வை பெற்றாலும் அல்லது சனி சாரம் பெற்றாலும், அதாவது சனி சாரம்னா சனியுடைய நட்சத்திரம், அல்லது சாரம் பெற்று நட்சத்திரங்களில் புதன் சாரம் பெற்றிருந்தாலும், அதாவது நட்சத்திரம்னா பூசம் அனுசம் உத்திராடி, அந்த ஜாதகருக்கு நண்பரால் நஷ்டம், கௌரவ பாதிப்பு, பொருள் இழப்பு உண்டாகும். இந்த அமைப்பில் உள்ளவங்க நண்பர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் முப்பத்தாறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஐந்தில் சனி இருந்தால் வம்ச விருத்திக்கு ஆண் சந்ததி ஏற்படுவது கடினம் அல்லது குறைபாடு உடைய அல்லது தீய புத்தியுடைய பிள்ளைகள் பிறக்கும். இதனை பூர்வ புண்ணிய தடை மற்றும் பிதிர்தோஷம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் முப்பத்தேழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சனியும் சுக்கிரனும் கூடி நிற்க அல்லது சம சந்தி பார்வை பெற, சம்பந்தினா ஏழாம் பார்வை பெற இஸ்திரி சபலம் அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டு அதற்கான வழிமுறைகளில் துணிச்சலுடன் இறங்குவார். இதனால் அந்த ஜாதகருக்கு பண நஷ்டம், பல நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும்.
இப்போ முப்பத்தெட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறில் சனி நிற்க லட்சக்கணக்கில் அந்த ஜாதகருக்கு பணம் சேரும். இது பாக்கியாபதி திசையில் சனி புத்தியில் நடக்கும். குரு பார்க்க பல மடங்கு அந்த லட்சங்கள் பல கோடியாக மாறும். முப்பத்தொன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் எங்கு கூடினாலும் அந்த ஜாதகருக்கு எப்போதும் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. நாற்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி சாரத்தில் இருந்தால் மனைவி கொடூரமிக்கவராக அந்த ஜாதகருக்கு அமைவாங்க. நாற்பத்தோராவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புதனும் சந்திரனும் கூடி நிற்க அல்லது சம பந்தி பார்வை பெற, அதை ஏழாம் பார்வையாக பார்க்க செல்வம் முழுவதும் இழந்த பின்னே அந்த ஜாதகர் நிலை உயரும், கருத்தில் கொள்ளுங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஏழில் புதன் இருக்க அழகான மனைவி அந்த ஜாதகருக்கு அமைவாங்க. ஆனாலும் யார் உயர்ந்தவர் என்ற ஈகோவால் அடிக்கடி சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள் அவங்க இருவருக்குள்ளே ஏற்படும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புதன் குரு சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் திரிகோணங்களில் இடம்பெற்றால் அது விசேஷ ராஜயோகமாகும். திரிகோணம்னா ஒன்று அஞ்சு ஒம்பது, கருத்தில் கொள்ளுங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அதிபதி பன்னெண்டில் நின்று சனி பார்வை பெற சூரியன் நாலாம் இடத்து அதிபதியாகி நாலில் எந்த கிரகம் இல்லாத இருக்க அப்பெண்மணி சன்னியாசியாக வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரிஷப லக்னம் இதுக்கு பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சூரியன் குரு ஒம்போதிலிருந்து லான் போட்டிருக்க லக்னம் அங்கிருந்து ஒன்பதாம் இடம், அந்த இடத்துல சூரியன் குரு இருந்து சனி பார்வை பெற சுக்கிரன் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டில் நிற்க அப்பெண்மணி சன்னியாசியாக வாழ்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே போல் பதினொன்றில் இரு கிரகங்களும் லான் போட்டிருக்க லக்கணம் அங்கேருந்து பதினோராம் இடம், அங்கே இரு கிரகங்களும் ஏழில் சனி புதன் நிற்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறுமணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். நாற்பத்தேழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லக்கணம் உபயராசியாகி, உபயராசினா மீனம் மிதுனம் கன்னி தனுசு, இதுதான் உபயராசி, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்கணம் உபயராசியாகி ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் சந்திரனும் உபயராசியில் நிற்க அல்லது உபய ராசியாகி நவாம்சத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு இருதார யோகங்கள் ஏற்படும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க.
இப்போ நாற்பத்தெட்டாவது பாத பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஆறில் செவ்வாய், ஏழில் சந்திரன், பன்னெண்டில் சுக்கிரன் நிற்க சனி ராகுவிடம் தொடர்பு ஏற்பட்டால், இது ஒரு பெண்ணுடைய ஜாதக அமைப்பு. அந்த பெண்மணி விதவையாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், லான் போட்டு லக்கணம் அங்கிருந்து ஆறில் செவ்வாய், ஏழில் சந்திரன், பன்னெண்டில் சுக்கிரன் நிற்க சனி அல்லது ராகுவின் தொடர்பு ஏற்பட்டால் விதவையாக அமைப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுங்க, ஏன் இளமையிலேயே விதவையாகிறாங்கன்னு. அதனால் அதனாலேயே இந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். அதே போல் நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனி ரெண்டு அல்லது ஏழில் இருக்க லான் போட்டிருக்க லக்குணம் அங்கிருந்து ரெண்டாம் இடம் அல்லது ஏழாம் இடத்தில் இருக்க சுக்கிரன் பன்னெண்டில் இருக்க ஒரு மனைவி இருக்கும்போதே இரண்டாவது மனைவி அந்த ஜாதகர் ஏற்படுத்தி கொள்வார். இது ஒரு அமைப்பு. திருப்பி சொல்கிறேன், இதெல்லாம் முக்கியமான பொருந்தக்கூடிய விதிகள். இது போல் அமைப்பு இருந்தால் எச்சரிக்கையோடு இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ செவ்வாய் சனி லான் போன்ற லக்குணம் செவ்வாய் சனி ரெண்டாம் இடத்தில் இருக்க அல்லது செவ்வாய் சனி ஏழில் இருக்க சுக்கிரன் பன்னெண்டில் இருக்க மனைவி இருக்கும்போதே அந்த ஜாதகர் இரண்டாவது மனைவியை ஏற்படுத்திக் கொள்வார். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் ஐம்பதாவது பாயிண்ட் சொல்கிறேன். ஏழாம் வீடு கடகமாகி லான் போட்டுருக்க லக்குணம். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மகரம் இருக்குது. மகரத்திலிருந்து ஏழாம் வீடு கடகம் கடகம் தான் வரும். கருத்தில் கொள்ளுங்க. ஏழாம் வீடு கடகமாகி அதில் சனியும், அதாவது மகரம் லக்கணமாகி அந்த லக்கணத்துக்கு ஏழாம் வீடு கடகமாகி அதில் சனியும் செவ்வாயும் இருந்தாலும் தோஷமில்லை. மாறாக அந்த ஜாதகருக்கு மனைவி பண்பும் அழகும் பாக்கியமும் உடையவராக அமைவாங்க. மனைவியால் யோகத்தை பெறக்கூடிய பாக்கியம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த சனியும் செவ்வாயும் எங்கே கூடியிருந்தாலும் பிரச்சனை தான், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் இந்த கடகத்தில் சனியும் செவ்வாயும் கூடினால் அந்த ஜாதகருக்கு மனைவி மூலம் அதிகமான வருமானங்களும் லாபங்களும் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுக. இதெல்லாம் வந்து நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய விதிகள். அந்த ஜாதக கட்டத்தில் எந்த பொருத்தங்கள் இருக்கிறதோ, எந்த விதிகள் பொருந்துதோ அது அடிப்படையில் அந்த ஜாதகரின் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். கருத்தில் கொள்ளுங்கள். அதுக்காக எனக்கு தெரிந்த அனுபவத்தில் பார்த்து ஜோதிடத்தில் அடிப்படையில் பொருந்தக்கூடிய விதிகளை தான் நான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயன்படும். எத்தனை ஆண்டு காலங்கள் ஆனாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக அந்த கட்டத்தில் எந்த விதி வருகிறதோ அந்த விதியின் அடிப்படையில் பொருந்தும். அடுத்த பதிவில் எனக்கு தெரிந்த விதிகளை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. ஏன்னா நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் இதை பார்த்து பயனடைவாங்க. நன்றி, வணக்கம்.